எனக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லைங்க.
எல்லா வசதி வாய்ப்புகளோட எந்த ஒரு குறையும் இல்லாம சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு பண கஷ்டமே இல்லைங்க அப்படின்னு நெஞ்சு நிமித்தி சொல்றதுக்கு இந்த உலகத்துல வசதி படைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எனக்கு மன கஷ்டமே இல்லைன்னு சொல்றதுக்கு, எனக்கு மன கஷ்டமே இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த உலகத்துல யாராவது இருக்காங்க?
யாரும் இருக்க முடியாது.
ஏன்? இந்த உலகத்துல எல்லாருக்குமே மன கஷ்டம் இருக்கு.
அந்த மன கஷ்டம் யாரால வந்தது?
யாரால வருதுங்க? இந்த மன கஷ்டம் நமக்கு நாமே உருவாக்கி கொள்வதுதான்.
உலகத்துல
இல்ல, மன கஷ்டம் இல்லாம வாழணும்னா 2 பாயிண்ட் ஃபாலோ பண்ணு.
ஒன்று, கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது.
நமக்கு எத்தனையோ பாதிப்புகள் வந்துடுச்சு, எத்தனையோ இழப்புகள் வந்துடுச்சு, நம்ம பேரெல்லாம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு கடந்த காலத்துல நடந்து முடிஞ்சதை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கக்கூடாது.
ரெண்டு,
நாம எத்தனையோ முயற்சி பண்றோம், எவ்வளவோ கிடைக்கணும்னு எதிர்பார்த்து முயற்சி பண்றோம். ஆனா கொஞ்சம் தான் கிடைச்சது, கொஞ்சம் தான் கிடைச்சது. ஓகே, இவ்வளவு கிடைச்சது, இது போதும். கிடைச்சது கொஞ்சமா இருந்தாலும்
இது போதும்னு
மனநிறைவோட ஏத்துக்கிட்டு திருப்தி அடைகிற மனப்பக்குவம் இருந்தா
கவலை நம்மளை நெருங்காது. ஆக கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படாமலும் போதுன்ற மனநிறைவோடு வாழ்ந்தா மன கஷ்டம் வராதுங்க.